கர்த்தருடைய பரிசுத்த நாம மகிமை உண்டாவதாக. இன்றைய தினம் நாம் தியானிக்க இருக்கிற வசனம் கொலோசெயர் மூணு இருபத்தி நாலு. எதை செய்தாலும் அதை மனுஷர்களுக்கென்று செய்யாமல் கர்த்தருக்கென்றே மனப்பூர்வமாய் செய்யுங்கள். எதை செய்தாலும் நீங்க அநேக காரியங்கள்ல நீங்க என்ன பண்ணுவீங்க, சபைகளுக்கு உதவி செய்வீங்க, காணிக்கைகள்னால தாங்குவீங்க, தசமபாகங்கள்னால தாங்குவீங்க, உங்க உடல் உழைப்புகள்னால தாங்குவீங்க. அதே போல அநேக ஏழை மக்களுக்கு உங்களால முடிந்த உதவிகளை நீங்க செய்து வருகிறவர்களா இருப்பீங்க. ஆனா அநேக நேரத்துல உங்களுக்கு என்ன வருதுன்னா மனப்பூர்வம் இல்லாமல் போய்விடுகிறது. மனப்பூர்வமா ஐயோ நம்ம இவ்வளவு நாள் செஞ்சுட்டோம், இனி இது செஞ்சுட்டே இருக்கணுமா அப்படின்ற ஒரு கசப்புனால அநேக காரியங்கள் சில நேரம் செய்ய நேரிடுகிறது. ஏன்னா கால சூழ்நிலை உங்களுக்கு அப்படிப்பட்டதா இருக்கலாம், உங்களுடைய தேவைகள் அதை விட மிஞ்சினதா இருக்கலாம். ஒருவேளை உங்களுக்கு உங்களுடைய காரியங்கள் மிகவும் நெருக்கலாம். இந்த சூழ்நிலைகள்னால நீங்க என்ன பண்றீங்க, என்ன என்ன நினைக்கிறீங்க, மனப்பூர்வமாய் செய்து கொண்டு வந்ததை திடீரென்று மனக்கசப்போட செய்கிறவர்களா இருக்கிறீங்க. அப்படி மனக்கசப்போட செய்யாதீங்க. நிச்சயம் ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். நீங்க மனப்பூர்வமாய் செய்யும் பொழுது, எப்படி மனப்பூர்வமாய் செய்யணுமா, கர்த்தர் நம்ம பண்றது கர்த்தருக்கென்று பண்றோம், நம்ம தானம் பண்றது கர்த்தருக்கென்று தானம் பண்றோம், நம்ம கொடுக்கறது கர்த்தருக்கென்று கொடுக்கிறோம் அப்படிங்கிற ஒரு உண்மையுள்ள உணர்வோடு என்ன கஷ்டப்பட்டாலும், என்ன சோர்வு வந்தாலும், என்ன பலவீனம் வந்தாலும் அது ஆண்டவருக்கென்று செய்கிறோம் என்று நீங்கள் விடாப்பிடியாய் ஆண்டவருக்கென்றே நான் செய்வேன் அப்படின்ட்டு என்ன பாடு வந்தாலும் விடாம செஞ்சு பாருங்க. கர்த்தர் உங்களை நிச்சயம் ஆசீர்வதிப்பார். உங்களுடைய எல்லா அங்கலாய்ப்பையும், உங்களுடைய எல்லா கஷ்டங்களையும், உங்களுடைய எல்லா பாடுகளையும் கர்த்தர் நிச்சயமே மாற்றுவார். அதுல மாற்றமே இல்லை. கொடுங்கள், அப்பொழுது உங்களுக்கு கொடுக்கப்படும் தான் வசனம் சொல்லியிருக்கு. கொடுங்கள் அப்படின்னும் பொழுது நம்மால என்ன முடியுமோ அதை கொடுக்குறோம், அவ்வளவுதான். அந்த ஏழை விதவின்னு நம்ம கதையும் படிக்கிறோம். ரெண்டு காசு தான் அவற்றை இருந்தது. அவள் ஜீவனுக்கு எதுவானதே கொடுத்ததுதான் ஆண்டவர் பார்த்தாரே தவிர, பெரிய பணக்காரன் வந்து பத்து ரூபா போட்டதை அஞ்சு ரூபா போட்டதெல்லாம் பார்க்கலீங்க ஆண்டவர். நீங்க உங்களால் என்ன முடியுதோ உங்க பலனுக்கு மிஞ்சி நீங்க கொடுக்கறத ஆண்டவர் அறிந்திருக்கிறார். அதை ம கர்த்தருக்கென்று மனப்பூர்வமாய் செய்யும் பொழுது நிச்சயமே ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். உங்க வாழ்க்கையில் காணப்படுகிற எல்லா தேவைகளையும் கர்த்தர் சந்திப்பார். நீங்க கொடுக்க வாங்குகிறதை பார்க்கலாம், கொடுக்கிறதே உத்தமம் என்று பார்க்கிறோமே. ஏன்னா கொடுக்கும் பொழுது உங்களை இன்னும் நல்லா ஆசீர்வதிப்பார். அநேக ஏழைகளுக்கு இந்த பண்டிகை காலங்கள்ல உங்களால முடிஞ்ச உதவிகளை செய்யுங்க. உணவு, ஒருவேளை உணவளிக்கலாம் இல்லையா, என்னால் ஒரு ட்ரெஸ் எடுத்து கொடுக்க முடியும், தயவு செஞ்சு எடுத்து கொடுங்க. தான் கண்டிப்பா நீங்க எடுத்து கொடுங்க. ஆண்டவர் நிச்சயமா உங்களை ஆசீர்வதிப்பார். கர்த்தருக்கென்று அதை செய்யுங்க. நீங்க மனுஷன் நிமித்தமாக மனுஷன் பார்க்கணுன்றக்காக அப்படி செய்து உங்க ப-, உங்களுக்கு பரலோகத்துல சேர்க்க வேண்டிய பொக்கிஷங்களை அழிச்சிடாதீங்க. கர்த்தர் பார்க்கணும், கர்த்தருக்கென்று செய்யறோம், கர்த்தருக்கென்று பண்றோம் என்று சொல்லி பண்ணி பரலோகத்திலையும் பொக்கிஷத்தை சேர்த்துக் கொள்ளுங்க, பூலோகத்திலையும் அந்த ஆசீர்வாதத்தை சுதந்திரித்துக் கொள்ளுங்க.
ஜெபிக்கலாமா? அன்பின் நல்ல தகப்பனே, அப்பா கொடுத்து சோர்வடைந்து போன ஒவ்வொரு உள்ளங்களையும் தேற்ற வேண்டுமாய் ஜெபிக்கிறோம் சுவாமி. அப்பா அவர்கள் தேவைகளின் நிமித்தம் சோர்ந்து போயிட்டாங்க, ஒருவேளை நான் இது வரைக்கும் கொடுத்ததே இல்லையே அப்படின்னு நினைக்கிறவங்களும் இருக்காங்கப்பா. அப்படி நினைக்கிறவங்களையும் அப்பா தகப்பனே கொடுக்கிற ஒரு இருதயத்தை தர வேண்டுமாய் ஜெபிக்கிறோம் சுவாமி. அநேகரை தாங்குகிறவர்களாய், அநேகருக்கு உதவி செய்கிற ஒரு இருதயம், ஒரு மனப்பான்மை அப்பா தகப்பனே எங்களுக்குள்ள கடந்து வர வேண்டுமாய் ஜெபிக்கிறோம் சுவாமி. அப்பா கிறிஸ்து இயேசுவுக்குள்ளான சிந்தை எங்களிலும் இருக்க கடவது என்று வசனத்துல பா பாப்பா படிக்கிறோமே, அதே போல அப்பா உம்முடைய சிந்தையை தரித்து கொண்டவர்களாய் அப்பா தகப்பனே அப்பா உம்முடைய போல அப்பா அநேகருக்கு உதவி செய்கிறவர்களாய், எங்களால முடிந்த உதவியை அப்பா தகப்பனே சபைக்கு நடுவுல அப்பா தகப்பனே பொது ஜனங்களுக்கு நடுவுல விசுவாசிகளுக்கு நடுவுல அப்பா எங்கள் அக்கம் பக்கம் வீட்டாருக்கு நடுவுல செய்கிறவர்களாய் உற்சாகமாய் செய்கிறவர்களாய் எதை செய்தாலும் கர்த்தருக்கென்று மனப்பூர்வமாய் செய்கிறவர்களாய் எங்களை மாற்றுங்க. எங்களை ஆசீர்வதிங்க அப்பா, எங்களை உயர்த்துங்க, எங்களை கொடுத்து அப்பா தகப்பனே அப்பா எங்களை மென்மேலும் பலப்படுத்த போகிற அன்பிற்காக உமக்கு ஸ்தோத்திரம். மீட்பர் இரட்சகருமாக இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன். God bless you, God bless you.